வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். dravidam தமிழர்களுக்கு எதிரானது, dravidam தீதானது என்கிற தலைப்பில் வளரியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அறிய தந்து வருகின்றோம். மீண்டுமாக மற்றொரு காணொலியின் வாயிலாக நமது அரங் அரங்கிற்கு வருகை தந்திருக்கிற மதிப்புமிகு தன்மான தமிழர் அருகோ அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
வணக்கம், நன்றி.
ஐயா, நலமா இருக்கிறீங்களா?
நலமாக உள்ளீரே, சொல்லுங்கள்.
சார், தொடர்ந்து நாம் dravidam தமிழர்களுக்கு எதிரானது என்பதை குறித்து பேசி வருகிறோம்.
ஆம்.
சேலத்தில் பெரியார் தலைமையில் கூட்டப்பட்ட ஒரு மாநாடு, மாநாடு அந்த மாநாட்டை ஒட்டி தமிழர் கழகம் dravidar கழகமாக மாற்றப்பட்டதனுடைய விவரணங்களை எங்களுடைய வளரி நேயர்களுக்கு அறிய தர முடியுமா?
நீதி கட்சியினுடைய மாநாடு, அதை பற்றி நான் ஆம், அதாவது சேலத்திலே விக்டோரியா மண்டபத்தில் இந்த மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று துடித்தவர் நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த முத்தமிழ் காவலர் கியாபே விசுவநாதம் அவர்களாவார்கள். ஏன் என்று கேட்டால், நீதி கட்சி பதினேழு ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தபோதும் அந்த நீதி கட்சியின் சார்பில் ஒரு தமிழர் கூட அமைச்சராக வரவில்லை.
பேர் வந்து நீதி கட்சி, ஆனா அங்க வந்து தமிழர்களுக்கு இடம் கிடையாது.
நீதி கட்சி. இல்லை இல்லை, ஆனால் இல்லை இல்லை, நீங்கள் நீதி கட்சியை தொடங்கியவர்கள் எல்லாம் தமிழர்கள் தான்.
அது தமிழ்நாட்டில தான் இயங்குது அந்த கட்சி. சரி
ஏன் என்று கேட்டால், அந்த வெள்ளையர்களுடைய ஆட்சியின் போது அரசாங்க பணிகள் அனைத்திலும் அங்கங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக தமிழ்நாட்டு பிராமணர்கள், ஆரிய பிராமணர்களே ஆக்கிரமித்து கொண்டிருந்தார்கள்.
சரி.
எனவே தமிழர்களுக்கும் அரசாங்க பணிகளில் முக்கியத்துவம் தர வேண்டும், தமிழர்களுக்கு அவர்களுடைய விகிதாச்சாரப்படி அரசு பணிகளில் இடம் தர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்கின்ற பெயராலே நீதி கட்சியினுடைய ஆரம்பம் நடந்தது.
ஓ, ரைட்ஸை கிளைம் பண்றதுக்காக.
ஆமாம் ஆமாம்.
ம் ம்
அப்பொழுது அதை நீதி கட்சி என்கிற பெயர் கிடையாது, தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான். நீதி கட்சியினுடைய அந்த பெயர் எப்படி வந்ததென்றால், அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தினுடைய தலைவர்களில் ஒருவராக மலையாளியான டி எம் நாயர் இருந்தார். அவர் நீதி கட்சி இது அது அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கத்திற்கு ஆதரவாக ஜஸ்டிஸ் என்ற ஒரு இதழை நடத்தினார்.
சரி.
தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்கிற பெயர் பெரிதாக இருக்கின்ற காரணத்தினாலே நாளடைவிலே இந்த ஜஸ்டிஸ் என்கிற பெயரே கட்சிக்கு வந்துவிட்டது. நீதி கட்சி, அதனுடைய மொழிபெயர்ப்பு தான் நீதி கட்சி.
ம்
அப்படி நீதி கட்சி வந்தது. அந்த நீதி கட்சி தமிழ்நாட்டிலே பதினேழு ஆண்டுகளாக ஆட்சியிலே இருந்தது. அந்த பதினேழு ஆண்டுகளில் ஒரு முறை கூட ஒரு தமிழர் அமைச்சராக ஆக்கப்படவில்லை.
ஓ.
அத்துணை பேரும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள்தான். தமிழ்நாட்டைச் சேர்ந்த சுப்பராயலு ரெட்டியார் என்கிற ஒரு தமிழர் முதலிலே முதலமைச்சராக்கப்பட்டார். அதற்கு பிறகாவது தமிழர்கள் முதலமைச்சராக ஆக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அன்றைக்கு நீதி கட்சியினுடைய தலைவராக இருந்த சர்பிட்டி தியாகராய என்கிற பெரும் செல்வந்தர், சென்னை நகரத்தினுடைய மேயராக இருந்தவர், அவருடைய செல்வாக்கின் காரணமாக தொடர்ந்து பனகல் அரசர், பொப்பிலி அரசர் என்று ஆந்திர தமிழ்நாட்டு தெலுங்கரையும் தாண்டி ஆந்திர தெலுங்கர்களே நீதி கட்சியினுடைய முதலமைச்சர்களாக வரக்கூடிய ஒரு சூழல் இருந்தது.
ம். ஓ.
அவர்கள்தான் ஆளக்கூடிய ஒரு சூழல் இருந்தது.
ம்.
அந்த பதினேழு ஆண்டுகளில் ஒரு முறை இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த வரம்பை கூட கடந்து நீதி கட்சியின் ஆட்சியிலே ஒரு ஐயர் கூட முதலமைச்சர் அது அமைச்சராக நியமிக்கப்பட்டார்.
ஓ.
பிராமணர் அமைச்சராக நியமிக்கப்பட்டார்.
ம்.
ஆனால் தமிழர் அமைச்சராக கடைசி வரை பதினேழு ஆண்டுகளில் ஒரு தமிழர் கூட அமைச்சர் அமைச்சரவையிலே சேர்க்கப்படவில்லை.
ஒரு ஒருபோதும் பொறுப்பு. ஓ.
அதன் காரணமாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்கள் இப்படியே போய்கொண்டிருப்பது சரியல்ல, எனவே இந்த கட்சியை தமிழர் கழகமாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் போன முறையிலே நான் சொன்னேன்.
கீயப்பா. ம். ம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் தலைவராக இருந்த ராஜகோபாலாச்சாரியினுடைய சிபார்சியின் காரணமாக முதல் தலைவரான ஈவே ராமசாமி அவர்கள் அதிலே இருந்து விலகி அவர்கள் சுயமரியாதை இயக்கம் நடத்தி, அந்த சுயமரியாதை இயக்கத்திலே நாவலர் சோமசுந்தர பாரதியர், தமிழ்கடல் மறைமலை அடிகளார் போன்றவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை எழுப்பியதன் காரணமாக வேறு வழியின்றி தலைமை வகித்த பெரியார் ராமசாமி அவர்களும் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கிய காரணத்தினாலே இவரை நீதி கட்சியினுடைய தலைவராக ஆக்கிவிட்டால் அந்த நீதி கட்சியை பெயர் மாற்றி தமிழர் கழகமாக மாற்றிவிடலாம் என்று முத்தமிழ் காவலர் நினைத்தார்.
ம்.
ஏன் என்று கேட்டால், நீதி கட்சியிலே தியாகராயர் உட்பட தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் இருந்த காரணத்தினாலே பெரியார் ராமசாமி அவர்களும் கன்னட பலிஜ நாயுடு என்கிற முறையிலே தெலுங்கராக இருக்கின்ற காரணத்தினாலே, அதே நேரத்தில் அவர் தமிழ் உணர்வு மிஞ்சியவராக இருக்கிறார், தமிழ்நாடு காங்கிரசினுடைய முதல் தலைவராக இருந்தவர். ஆகவே அவரை நீதி கட்சியினுடைய தலைவராக ஆக்கினால் நீதி கட்சியையே தமிழர் கழகமாக கொண்டு வந்துவிட முடியும் என்ற நம்பிக்கையின் காரணமாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெரியார் அவர்களை சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த ஈவேரா அவர்களை நீதி கட்சியினுடைய தலைவராக ஆக்கினார் நம்முடைய முத்தமிழ் காவலர் அவர்கள், தன்னுடைய பொதுச் செயலாளர் என்கின்ற அதிகாரத்தின் பேரில்.
நீதி கட்சிக்கு பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து தலைவரா வர்றதுக்கு முன்னாடி அவர் பல கட்சிகள்ல இருந்திருக்கிறார்.
ஆமா, அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு காங்கிரசினுடைய முதல் தலைவர்.
இருந்திருக்கு. அவரும் கட்சி.
தமிழ்நாடு தமிழ்நாடு மோசமாக போனதற்கு காரணமே காந்தியாருடைய செல்வாக்கின் காரணமாக.
ம்
அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி என்பது அஞ்சு கமிட்டிகளாகத்தான் இருந்தன. அதாவது Chennai Congress committee, Bombay Congress committee, Calcutta Congress committee, Delhi Congress committee, மத்திய காங்கிரஸ் கமிட்டின்னு அஞ்சு கமிட்டிகளாகத்தான் இருந்தன.
ம் சரி.
காந்தியார் தலைமையேற்ற பிறகுதான் இந்த காங்கிரஸ் வந்து ஆங்கிலத்தையே முன்னெடுத்தால் இந்தியர்களை விடுதலை போராட்டத்தில் முற்று முழுதாக இணைக்க முடியாது என்று அவரவர் மொழியிலே விடுதலை இயக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த மொழி வழி மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக முதலில் காங்கிரஸ் கட்சியை மொழி வழியாக மாற்றி அமைத்தார்.
அப்ப தேசிய இனங்களின் உரிமைக்கு காந்தி துணை நின்று இருக்கிறார்.
ஆமா, நிச்சயமாக துணை நின்றார்.
ஓ
துணை நின்றுதான் காங்கிரஸ் கட்சி மொழி வழியிலே பிரித்தமைக்கப்பட்டது. அப்பொழுது சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டி பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாடு பிரதேச காங்கிரஸ் கமிட்டி, ஆந்திர பிரதேச காங்கிரஸ் கமிட்டி, கர்நாடக பிரதேச காங்கிரஸ் கமிட்டி, கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டி என்று நான்கு கமிட்டிகளாக அது மாற்றி அமைக்கப்பட்டது. அப்படி மாற்றி அமைக்கப்பட்டது போன்ற சென்ற முறை சொன்னாலும் மீண்டும் சொல்லுகிறேன்.
ம் சொல்லுங்க.
அதாவது ஆந்திர காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பட்டாபி சீதாராமையா என்கிற ஒரு தெலுங்கரை வந்தார்.
ம்
கர்நாடக பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக தாசப்பா என்கிற ஒரு கன்னடரை வந்தார். கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக கேசவமேனன் என்கிற ஒரு மலையாளி வந்தார். ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக முதல் தலைவராக நம்முடைய ராமசாமி நாயக்கர் வந்தார்.
தமிழர் வரல.
தமிழர் வரல.
ஓ
அவர் யாருடைய பரிந்துரையில் வந்தார்? அவர் காலமெல்லாம் எதிர்த்த ஆரியரான ராஜகோபாலாச்சாரியாருடைய பரிந்துரையின் பேரில்.
ராஜகோபால ஆச்சாரியாருடைய ஆசி. ம்
ராஜகோபாலாச்சாரி எப்படி பரிந்துரைக்க முடிந்தது என்றால் அவர் காந்தியினுடைய சம்பந்தி.
ஓ
காந்தி மகனுக்கு பெண் கொடுத்தவர்.
ம்.
ஆகையினாலே ராஜாஜியினுடைய சிபார்சு காந்தியிடத்திலே ஈடுபட்டது. முதல் தலைவராக காங்கிரஸ் கமிட்டியினுடைய முதல் தலைவராக, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முதல் தலைவராக பெரியார் ராமசாமி அவர்கள் வந்தார்கள்.
ம். ம்.
முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே தமிழர்கள் தலையெடுக்க முடியாமல், நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இருபதுல அரசு வந்து விட்டது.
முற்றும் கோணல். ம். ம்.
வெள்ளைக்காரர்கள் தேர்தலை கொண்டு வந்து மாநில சட்டசபைக்கு தேர்தல் நடத்தினார்கள்.
ம்.
அந்த மாநில அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இன்றைக்கும் வரை நீங்கள் கணக்கெடுத்தீர்கள் என்றால் ஒருவர் காமராசர், இன்னொருவர் பக்தவத்சலா, மற்றொருவர் எடப்பாடி பழனிசாமி.
பழனிசாமி.
இந்த மூன்று தமிழர்களை தவிர அத்துணை பேரும் தமிழர் அல்லாதவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்கள். என்ன பாருங்க, தமிழ்நாட்டினுடைய தலைவிதி இப்படி இருக்கிறது.
ஓ.
நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து.
தேசிய உணர்வுகளை மேம்படுத்துவதற்காகவும் அந்த தேசிய இனங்களின் விடுதலைக்காகவும் அந்தந்த மாநிலங்களுடைய அடிப்படையில பெயர் அந்த காங்கிரஸ் கமிட்டிக்கு பெயர் வச்சாலும் ஆனா அங்கே அதுக்கான வேலை திட்டம் இல்லை.
ஆ ஆமா, ஆனா அது காரணம் என்ன என்றால் ஆந்திர பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தெலுங்கு தேசியத்தை முன்னெடுத்தது, கர்நாடக பிரதேச காங்கிரஸ் கமிட்டி கன்னட தேசியத்தை முன்னெடுத்தது, கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மலையாள தேசியத்தை முன்னெடுத்தது.
ம். ஓஹோ. ஓ. தவறு இல்லை.
ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கவில்லை.
ம். ஓ, அதுதான் இப்போ வந்து திராவிட நாடுக்கு போய் நிக்குது.
அதுதான் ஆச்சு. ஆக இதனுடைய இந்த பின்னணியில் தான் இதை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள் பெரியாரை, ஏன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த காரணத்தினாலே, நீதி கட்சியிலும் தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் இருக்கின்ற காரணத்தினாலே, இவரும் தெலுங்கர், அதே நேரத்தில் தமிழ் உணர்வு படைத்தவர், ஆகையினாலே அவர்களையும் சரி கொண்டு சரி கட்டி கொண்டு நீதி கட்சியை தமிழர் கழகமாக மாற்றிவிடலாம் என்கிற நப்பாசையின் காரணமாகத்தான் சேலத்திலே அந்த மாநாட்டை பெரியார் தலைமையிலே கூட்டப்பட்டது.
ம். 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 மான கூட்டப்படுது
போன்ற சென்ற சென்ற முறையிலே சொன்னேன், காலை மாநாட்டு தீர்மானமாக கட்சியினுடைய பெயர் தமிழர் கழகமாக மாற்றப்பட்டது. கட்சி ஆமா, காலை மாநாட்டில் தமிழர் கழகமாக ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேறியது.
காலையில. ஆ. சரி.
தமிழர் கழகத்தினுடைய முழக்கமாக தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற முழக்கம் ஏற்பட்டு பட்டது ஏற்கப்பட்டது.
அந்த முழக்கத்துல இவரும் ஈவே ராமசாமி நாயக்கரும்
ஆமா, அவர்தான் என் தலைவர், மாநாட்டுக்கு தலைவரே அவர்தான்.
அவரும் சேர்ந்து முழக்கம் விடுறாரு.
ஆமா, அவரும் சேர்ந்து முழக்கம் விடுகிறார்.
தீர்மானமும் நிறைவேறுது.
நிறைவேறுகிறது, ஏகமனதாக நிறைவேறுகிறது, ஒருவர் கூட எதிர்க்கவில்லை.
சரி சரி. ஆ
ஆனால் சென்ற முறையை நான் சொன்னேன், மதிய உணவுக்காக எல்லாரும் உட்காருகிறார்கள். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாற்காலிகள்லாம் கிடையாது, தொண்டர்கள் கீழே தான் உட்காரணும், தலைவர்களுக்கு மட்டும்தான் நாற்காலிகள் இருக்கும்.
ஆ.
அதை போல நட்சத்திர ஹோட்டல்கள் வரவில்லை.
ஓ.
இன்றைக்கு தலைவர்கள் என்ன செய்கிறார்கள்? கூட்டம் நடந்தால், மாநாடு நடந்தால் நட்சத்திர ஹோட்டத்தில் க கலந்து இருந்து கொண்டு கூட்டம் வந்துட்டுதா, நாற்காலிகள்லாம் நிரம்பி விட்டதா என்று கேட்டு நிரம்பி விட்ட பிறகுதான் ஹோட்டல்ல இருந்து அவர்கள் தலைவர்கள் கிளம்புவார்கள்.
உள்ள வர்றாங்க, வர்றான். ஆமா. ம்.
அந்த காலத்தில் அப்படி கிடையாது. தலைவர்களும் தொண்டர்களும் ஒன்றாக இருப்பார்கள். அதை போல காலை மாநாடு முடிந்தவுடனேயே அதே மாநாட்டு மண்டபத்தில் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒன்றாக சமபந்தி போஜனம் என்று சொல்லுவார்களே, அதை போல ஒன்றாக பரிமாறப்பட்டது உணவு.
ஆ. ஓ, ஒரு ஐக்கிய விருந்து.
ஆமாம், ஐக்கிய விருந்து. அது அந்த காலத்தில் எல்லா இடத்துலையும் எல்லா கட்சியிலையும் அப்படித்தான்.
ஆ.
இங்கே இதில் மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளிலும் அன்றைக்கு இருந்த ஒரு நடைமுறை அது, சிறப்பான நடைமுறை.
ஆ. சிறப்பான நடைமுறை தான். ம்.
ஆகையினால தலைவர் உட்கார்ந்திருக்கிறார், எல்லாரும் உட்கார்ந்திருக்கிறார். போன முறையை சொன்ன பெரியார் நடுவில் உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய இடப்புறத்திலும் வலப்புறத்திலும் சிபி சிற்றரசு, சிந்தனை சிற்பி சிபி சிற்றரசு என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
ஆ.
அவருடைய பெயர் சின்னராஜ நாயுடு.
ஓ, தெலுங்கர் தான்.
ஆமா.
ஆ.
இன்னொரு புறத்தில் டார்பிடோ ஜனார்த்தனம், அவரும் தெலுங்கர் தான்.
ஓ.
அவருக்கு ஏன் டார்பிடோன்னு பேர் வந்ததுன்னா, அவர் வந்து பார்ப்பனர்களுக்கு எதிராக அந்த டார்பிடோங்கிற ஒரு நீர்மூழ்கி கப்பல், அது எப்படி குண்டு ஓடுமோ அது மாதிரி குண்டு போல பேசுவாராம்.
ஆ. ஓ.
ஆகையினால அவருக்கு டார்பிடோ என்கிற பட்டம்.
ஓ, இடி முழக்கு மாதிரி போ.
ஆமா.
ஆ.
ஆகையினால இருவரும் பெரியாருக்கு வலப்பக்கத்திலும் இடப்புறத்திலும் நடந்திருக்கிறார்கள். போன முறையே சொன்னேன், பெரியார் உணவை எடுத்து ஒரு கவளத்தை வாயில் போட்ட போ போட போகிறார். இருவரும் அந்த பக்கத்தில் ஒரு கையையும் இந்த பக்கத்தில் ஒரு கையையும் பிடித்துக் கொள்கிறார்கள். பிடித்து கொண்டு சொல்கிறார்கள், பெரியார் அவர்களே, நீங்கள் கன்னட பலிஜ நாயுடு, நாங்கள் தெலுங்க பலிஜ நாயுடு, நாமெல்லாம் கூடி தமிழ்நாடு தமிழருக்கே தமிழர் கழகம் என்று தீர்மானம் நிறைவேற்றி, ஒருவேளை வெள்ளைக்காரர்கள் நேரடியாகவே தமிழ்நாட்டுக்கு விடுதலை கொடுத்து விட்டால், ஏனென்றால் நீதி கட்சி தொடங்கப்பட்டதே அதுதான் காரணம்.
ம். ஓ. சரி. ஆ. ஆ.
நீதி கட்சி தொடங்கப்பட்டதே வெள்ளைக்காரர்களிடத்திலிருந்து நேரடியாக தமிழகத்திற்கு விடுதலை பெற்றுவிடலாம் என்ற நோக்கத்தோடு தான்.
சரி சரி.
அந்த நோக்கம் நிறைவேறி இருக்குமானால் பாகிஸ்தானுக்கு முன்னாலேயே தமிழ்நாடு விடுதலை பெற்றிருக்கும்.
ஓஹோ, தனி நாடாவே.
ஆமா, தமிழ்நாடு வெள்ளைக்காரனிடத்திலிருந்து நேரடியாக விடுதலை பெற்றிருக்கும்.
ஆ. ஓ ஓ.
அந்த நோக்கத்தோடு தான் நீதி கட்சியை தொடங்கப்பட்டது. ஆனால் என்ன துரதிருஷ்டம் என்னாச்சு? இவர்கள் ஒரு கவலம் சோற்றை எடுக்கிற போது அவர்கள் மறித்து கொண்டு காதை கடிக்கிறார்கள்.
காதை காதை கடிக்கிறாங்க.
இந்த மாதிரி நீயும் தெலுங்கன் நாங்களும் தெலுங்கர்கள், நாம ஆமா ஆமா நாமெல்லாம் கூடி தமிழ்நாடு தமிழருக்கே என்று தீர்மானம் நிறைவேற்றி ஒரு கா ஒருவேளை தமிழ்நாடு மலர்ந்து விட்டால் இந்த தமிழர்களெல்லாம் நம்மை வெளியே தூக்கி போட மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
ம். சாதியமும் சொல்றாங்க, இனத்தையும் சொல்லிக்கிறாங்க ஆ அப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, கேட்கிறார், பெரியாரிடத்துல கேட்கிறார்கள் இருவரும்.
அப்புறம் எதுக்காக கோரிக்கை வச்சீங்க, எதற்காக தீர்மானம் நிறைவேற்றுறீங்க?
அப்போ உள்ளபடியே இல்ல இல்ல உள்ளபடியே பெரியாருக்கு தமிழினப்பற்று இருக்குமானால், தமிழர் தலைவராக தன்னை உயர்த்தி கொண்ட அதில் உறுதி இருக்குமானால் இவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்?
எது? ஆ
போடா, என்னை விட எவன்டா தமிழன், நான் தான் உண்மையான தமிழன்,
நான் தமிழர் இல்லை என்றால் வேற எவர் தமிழர் அப்படி சொல்லியிருக்கணும்ல.
எவன் தமிழன் அப்படி அப்படின்னு சொல்லி இருந்தால் வரலாறே மாறி இருக்கும்.
ஆ மாறி இருக்கும்.
மாறாக பெரியார் ராமசாமி என்ன சொன்னார் என்றால், அடடா, நீங்கள் சொல்லுவதும் சிந்திக்கத்தக்கது தானப்பா, சிந்தித்துத்தான் பார்க்க வேண்டும்.
ஓ
இந்த முட்டா பயல்கள் அப்படி செய்தாலும் செய்வார்கள். யார தமிழர்களை சொல்லுகிறார்? இந்த முட்டா பசங்க அப்படி செய்தாலும் செய்வாங்க.
ஐயா ஒரு நிமிஷம். இப்ப இவரை வந்து பெரிய சிந்தனை சிற்பியாக சிந்தனையாளரெல்லாம் சொல்றாங்க, ரேஷனலிஸ்ட்னு.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது காலையில ஒரு சிந்தனை, பிற்பகல் இன்னொருத்தர் யாரோ ஒரு வலப்புறமும் இடப்புறமும் வந்து காதை கடிக்கும் போது இன்னொரு சிந்தனை மாறுதுன்னா அவருக்கு அவருடைய சிந்தனை த தடுமா
அதுதான் அந்த தெலுங்கு பற்று, அதுதான் அந்த பற்று, ஜாதிய பற்று.
தானாடா விட்டாலும் தன்
தன் தசை ஆடும் என்பார்களே, அதை போல அந்த பற்றின் காரணமாக இது சிந்திக்கத்தக்கது.
ரொம்ப சுவராசியமா இருக்கு நீங்க சொல்ற தகவல்.
ஆனால் ஆனால் அவர் சொல்லுகிறார், ஆனால் காலையிலே ஏகமனதாக தீர்மானம் நிறைவேறிவிட்டது, எல்லாம் இது செய்து ஆயிற்று, இனிமே எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு பெரியார் கேட்கிறார்.
கோஷமும் போட்டாச்சு.
அப்போ அப்படின்னு கேட்கிறார்.
அதுக்கு ஏதாவது வழி கிடைக்குதா அப்படின்னு பாக்குறாரு.
அப்போ இந்த ரெண்டு பேரும் சொல்லுகிறார்கள், என்ன செய்து மாலை மாநாடு இருக்கிறது, மாலை மாநாட்டில் மாற்றி தீர்மானம் போட்டு விடலாமே தலைவரே, காலையும் மாநாடு தானே முடிந்திருக்கிறது, மதிய உணவுக்கு தானே உட்கார்ந்திருக்கிறோம், மதிய உணவு முடிந்த உடனே மாநாடு தொடங்குகிறது மீண்டும், அதில் மாற்றி தீர்மானம் போட்டு விடலாமே,
அந்த காலை தீர்மானத்தை ரத்து செய்யறதுக்கு மாலையில ஒரு தீர்மானம்.
ஆமாம் வேறு தீர்மானம் போட்டு விடலாமே என்று இருவரும் சொல்லுகிறார்கள்.
அட்ட
அப்போ பெரியார் சொல்லுகிறார் சிரித்து கொண்டே, ஆமாப்பா, ஆனா இந்த முட்டாள் ஜனங்களை என்னால் திருத்த முடியாது, இவர்களை இந்த ஆமா அப்படிதான் அப்படிதான் சொல்றாரு, ஆமா இவர்களை மாற்ற முடியாது, இவர்களை மாற்ற வேண்டுமென்றால் ஒருவன் இருக்கிறான், காஞ்சிபுரத்து குள்ளன் அண்ணாதுரை, அவனை கொண்டு வந்து அவன் அடுக்குமொழியிலே பேசினால்தான் இந்த முட்டாள் ஜனங்கள் நாம் நாம் விதித்த வலைக்கு ஒருப்படுவார்கள்.
ம் அதாவது தமிழ் மக்களை வந்து முட்டாள்னே நினைச்சிருக்கிறாரு. அதனாலதான் இந்த மாதிரிலாம் பேச்செல்லாம் வருது. ஓ யாரது? ஓ அப்படின்னு சொல்றது யாரு?
பெரியார் சொல்றார்.
ஓ, ராமசாமி நாயக்கரு.
ஆமா, ஏன் என்று கேட்டால் அன்றைக்கு அண்ணாவும் சேலத்திற்கு வந்திருக்கிறார்.
சரி. ம்
ஆனால் அவர் சுயமரியாதை இயக்கமாக இருந்தபோது பெரியார் தலைவர், அவர்தான் பொதுச் செயலாளர் சுயமரியாதை இயக்கத்தில். பெரியாரோடு அவருக்கு சில கருத்து முரண்பாடு. அந்த முரண்பாடு காரணமாக சேலத்திற்கு அவர் வந்தாலும் மாநாட்டுக்கு அவர் வரவில்லை.
ஆ
நண்பர் வீட்டிலேயே தங்கி விடுகிறார். ஆகையினால இவரை அந்த முட்டா அந்த காஞ்சிபுரத்துக்குள்ளன் வந்தால்தான் இவர்களை மாற்ற முடியும்.
குள்ள அன்னைக்கே இப்படி ஒரு அடமலை கொடுத்திருக்காரா அண்ணாதுரைக்கு?
ஆமா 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 மாற்ற முடியும், இவர்களை மாற்ற முடியும்.
காஞ்சிபுரத்துக்குள்ளன். ம்.
அவனை போய் கூட்டிக் கொண்டு வாருங்கள்.
ம்.
உண்மையாகவே சொல்லுகிறீர்களா தந்தை அவர்களே?
ம்.
ஆம், நான் சொன்னதாக சொல்லுங்கள் என்று இந்த ரெண்டு பேரும் கிளம்பி போய் அவர் தங்கி இருக்கிற இடத்துல, அண்ணாதுரை தங்கி இருக்கிற இடத்துல போய் உங்களை தலைவர் அழைத்து கொண்டு வர சொன்னார்.
ம்.
உண்மையாலேயே என்ன வர சொன்னாரா அவர் கேட்டார்.
ம். ம்.
ஆம், அவர் வற்புறுத்தி தான் நாங்கள் உங்களை பார்க்க வந்திருக்கிறோம். நீங்கள் வந்தால்தான் இந்த தீர்மானத்தை மாற்றி அமைக்க முடியும்னு ஐயாவே சொல்லுகிறார்.
ம்.
அப்படியா, உண்மையாகவே அவர் சொன்னாரா? அவருக்கு நம்பிக்கை இல்லாமல் சொல்றார்.
ம்.
இல்லை, ஆமா, அவர் இல்லாமல் நாங்கள் இங்கே வர முடியுமா என்று இவர்கள் சொல்ல, உடனே அண்ணாதுரை வந்து மாலை மாநாடு தொடங்குகிற போது அவர் நான்கு மணி நேரம் பேசுகிறார். அடுக்கு மொழியில் அண்ணாதுரை நான்கு மணி நேரம் பேசுகிறார்.
அண்ணாதுரை. ம்.
அந்த நான்கு மணி நேரம் மயக்கு மொழிகளை உதிர்த்து உதிர்த்து அடுக்கு மொழியிலே இவர்களை எல்லாம் மயக்கி, மாநாட்டிற்கு வந்திருந்தவர்களை எல்லாம் மயக்கி அந்த மாலை மாநாட்டிலே தமிழர் கழகம் என்ற பெயர் திராவிடர் கழகமாக மாற்றப்படுகிறது.
ம். வசக்கி. ம். ம். ஓ.
தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற முழக்கம் திராவிட நாடு திராவிடருக்கே என்று மாற்றப்படுகிறது.
ஓ.
ஆனால் முத்தமிழ் காவலர் அவர்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார். உள்ளபடியே தமிழ் தேசியத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிற நாவலர் சோமசுந்தர பாரதியார் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டார். தனித்தமிழ் தந்தை என்று சொல்லப்படுகிற அண்ணல் தங்கோ குடியாத்தத்தைச் சேர்ந்தவர், அவர் கலந்து கொள்கிறார். இப்படி தமிழ் தேசிய தலைவர்களெல்லாம் அவர்கள் எழுந்து, நாங்கள் இந்த மாற்று தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆமா, காலை தீர்மானத்தை தான் நாங்கள் பற்றி கொண்டிருக்கிறோம், இதை நாங்கள் நிறைவேற விடமாட்டோம் என்ற உடனே எல்லாம் கூச்சல் கிளம்புகிறது.
உடன்பட மாட்டோம்னு சொல்றாங்க. சரி,
ஏன்னா பெரியார் ஆதரவாளர்கள், அண்ணாதுரை ஆதரவாளர்கள் எல்லாம் கூச்சல் எதிர்க்கிறார்கள். எனவே நாங்கள் இதை ஆமா நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் வெளியேறி விடுகிறார்கள்.
இப்ப குழு ரெண்டா உடையுமே. ஓ, வசதியா போச்சு இப்போ இவங்களுக்கு.
ஆமா, அவர்கள் வெளியேறி விடுகிறார்கள். இது திராவிடர் கழகமாக அமைக்கப்படுகிறது.
ஓ, ஒருத்தருடைய இல்லாமையினால இவங்க வந்து தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு வசதியா போச்சு.
ஆனால் ஆமா ஆமா நிறைவேற்றி விடுகிறார்கள், ஏகமனதாக நிறைவேற்றி விடுகிறார்கள். ஏனென்றால் திராவிட இயக்க வரலாற்றில் இந்த தீர்மானம் நிறைவேற்றத்தை சிஎன்ஏ ரிசொல்யூஷன் என்கிற தலைப்பிலே அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். திராவிட இயக்க வரலாற்றில் முக்கியத்துவமான திருப்புமுனை சிஎன்ஏ ரிசல்யூஷன் ஆக நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
அப்படியா? தீர்மானமாவே ரெசல்யூஷன்.
தமிழ் தேசியத்தை ஆதரித்த அத்துணை தலைவர்களும், முத்தமிழ் காவலர், தனித்தமிழ் காவலர், நம்முடைய நாவலர் சோமசுந்தர பாரதியார் உட்பட அந்த மாநாட்டிலே கலந்து கொண்ட தமிழ் தேசிய தலைவர்கள், தொண்டர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்தார்கள்.
ம்.
வெளிநடப்பு செய்து எப்படியாவது தமிழர் கழகத்தை தமிழ்நாட்டிலே நிலைநாட்டிவிட வேண்டும் என்பதற்காக மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்குகள் எல்லாம் பல்வேறு ஊர்களிலே ஏற்பாடு செய்யப்பட்டன.
ஓ, இப்ப இவங்க வெளியே போய் இவங்க ஒரு அந்த பழைய பெயரை நிலைநிறுத்தணுன்றதுக்காக ம் வேலை செய்யறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் நிலைநிறுத்தணுங்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்தார்கள்.
ம்
ஆனால் பெரியாரும் அண்ணாதுரை அவர்களும் தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெரும்பான்மையான நிலச்சுவார்ந்தர்களும் ஜமீன்தார்களும் தெலுங்கர்களாக இருந்த காரணத்தினாலே அவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவர்கள் மூலம் ரவுடிகளை, காலிகளை எல்லாம் இந்த இடங்களுக்கு அனுப்பி ஒரு கூட்டத்தை கூட தமிழர் கழகத்தின் சார்பாக ஒரு கூட்டத்தை, ஒரு மாநாட்டை கூட நடத்த முடியாமல் எல்லா இடங்களிலும் கலவரமாக முடிந்தது.
ம் ஓ, யாரு ரவுடித்தனத்தை அன்னைக்கே ரவுடிகளை கையில வச்சிருந்திருக்கிறாரு ராம ராமசாமி நாயக்கர்.
எல்லா இட ஜமீன்தார்கள் மூலம். ஆமா, திராவிடர் கழகம் அன்றைக்கே ரவுடித்தனத்தை கையில் எடுத்துக்கொண்டது.
ம்.
எடுத்துக்கொண்டு எல்லா இடங்களிலும், ஆமா,
இவர்கள் வந்து நீதி கட்சியினுடைய தோற்றுவாய். நல்லா நீதியா இருக்கே.
அதுதான் காரணம். எல்லா இடங்களிலும் கல்லெறிவது, சாணி எறிவது, மலத்தை எறிவது, இப்படியெல்லாம் தமிழர் கழகத்தின் ஒரு கூட்டம் கூட நடத்த முடியாமல் தமிழ்நாட்டினுடைய நிலச்சுவார்ந்தர்கள், ஜமீன்தார்களுடைய ஆதரவோடு திராவிடர் கழகத்திற்காரர்கள் இந்த வன்முறையில் இறங்கியதால் முத்தமிழ்
ம். இப்போ அண்ணாதுரையும் ஈவே ராமசாமி நாயக்கரும் கருத்து முரண்ல வெளியே நிக்கிறாங்க.
தெலுங்கர்கள் தான், ரெண்டு பேரும் தெலுங்கர்கள் தான்.
ஆனா இந்த ஆஹ் இந்த இடத்துல தெலுங்கர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க.
ஆமா, ஒன்று சேர்ந்துட்டாங்க. கார் உள்ள அளவும் கடல் நீர் உள்ள அளவும் இந்த பார் உள்ள அளவும் தமிழ்நாட்டை ஆளுபவர்கள் நாங்க தான்.
ஓ அப்படின்னு இன்னைக்கு தோமாச்சி நாயுடு கூட சொல்றாருல்ல, அந்த அந்த அவர் கொடுத்த தெம்பு.
ஆமா ஆமா, அதுதானையா அவர் கொடுத்த தெம்பு. அதன் காரணமாக அந்த கூட்டங்களை நடத்த முடியாமல் அடித்ததனால்
ஓ, இங்க கோவை கோயம்புத்தூர்ல கூட ஒரு மருத்துவர் சொல்றாருங்கய்யா, நாயுடுக்கள் இல்லாட்டா தெலுங்கர்கள் இல்லைன்னா கோயம்புத்தூர் ஏதுன்றாரே.
அப்படிதான் சொல்லுவார்கள்.
அந்த அந்த தெம்பு.
அதாவது நீங்க பாருங்க, நீங்க கர்நாடகத்துல பார்த்தீங்கன்னா கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட மக்கள் ஐம்பது விழுக்காடு கூட கிடையாது.
ம் ம் ஓ, கன்னடர்கள்.
ஆமா, நாற்பத்தி ஒம்பது சுழியம் சுழியம் ஒன்பது விழுக்காடு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் கர்நாடகத்தில் இருக்கிறார்கள்.
ஓ, அந்த மண்ணின் மக்களே பாதிக்கும் கீழே தான்.
ஆனால் ஆமா ஆமா ஆனால் கர்நாடகத்தினுடைய ஆதிக்கம் அவர்கள் கையில் இருக்கிறது.
ஓ ஓ சரி.
அவர்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் கர்நாடகத்தினுடைய ஆதிக்கம் அவர் கையில் இருக்கிறது.
இருந்தாலும் ம்
அதே மக்கள் ஆமா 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 அதே மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பார்த்தால் தமிழ்நாட்டில் எண்பத்தி ஏழு விழுக்காடு தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் இருக்கிறோம்.
மண்ணின் மண்ணின் அதிகாரம் அவங்க கையில இருக்கு.
எண்பத்தி ஏழு விழுக்காடு. இது மாநில அரசாங்கம் எடுக்கிற கணக்கு இல்லை, நடுவண் அரசு எடுக்கிற கணக்கு, மக்கள் தொகை கணக்கு.
சரி. ம்.
அதன்படி பார்க்க போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாம் எண்பத்தி ஏழு விழுக்காடு இருக்கிறோம். தெலுங்கு பேசுகிறவர்கள், கன்னடம் பேசுகிறவர்கள், மலையாளம் பேசுகிறவர்கள், உருது பேசுகிறவர்கள், சௌராஷ்டிர மொழி பேசுகிறவர்கள், இன்னும் சொல்ல போனால் பா பிராமணர்கள் சொல்கிறார்கள் சம்ஸ்கிருதம்னு, அதை பேசுகிறவர்கள் எல்லாரும் சேர்ந்தாலும் கூட தமிழ்நாட்டில் பதிமூன்று விழுக்காடு தான் இல்லை.
அதை தாண்டி அவங்க இல்ல.
ஆனாலும் கூட தமிழ்நாட்டினுடைய ஆதிக்கம் தமிழர் கையில் இல்லை, தமிழர் கையில் இல்லை, இல்லை எதுங்க எதுவுமே இல்லையே, இல்லை.
அதிகாரம் தமிழர்கள் கையில, அரசியல் தமிழர்கள் கையில, வணிகம் தமிழர்கள் கையில, கல்வி நிறுவனங்கள் தமிழர்கள் கையில இல்ல.
நீங்க கல்வி நிறுவனங்கள் அவர்கள் கையில் பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா பதிமூணு மருத்துவமனைகள் ஆற்காடு வீராசாமி குடும்பத்துக்கு இருக்கு.
ம்.
கல்வி நிலையங்கள் அவர்கள் கையில் இருக்கு, கல்விச்சாலைகள், மருத்துவமனைகள் எல்லாரும் அவர்கள் கையில் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய ஆதிக்கம் என்பது தமிழர்கள் கையில் இல்லை, இல்லை இல்லை.
பொருளாதாரமும் நம்மகிட்ட அடிபட்டு போச்சு.
அதன் காரணமாகத்தான் முத்தமிழ் கவா காவலர் எடுத்த முயற்சி பலிக்காமல் போய்விட்டது. அவர் நினைத்தார், ஆமா, ஆகையினால் அவர் நினைத்தார், நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த நம்மாலேயே வெளியே வந்து ஒரு கூட்டம் கூட நடத்த முடியவில்லை என்றால் நாம் என்ன செய்ய முடியும்?
அப்ப துரோகம் செஞ்சிருக்கிறாரு.
எனவே வெறுத்து போய் சலித்து போய் ஒரு அறிக்கை விட்டார். கடை விரித்தேன், கொள்வாரில்லை, சுருட்டி கொண்டேன் என்று முத்தமிழ் காவலர் அவர்கள் அந்த தமிழர் கழகத்தினுடைய முயற்சிகளிலே இருந்து பின்வாங்கிவிட்டார்.
கொள்வார் இல்லை.
அதன் காரணமாக தமிழர் கழகம் தலையெடுக்க முடியாமல் திராவிடர் கழகம் தலையெடுத்து விட்டது. தமிழ்நாட்டினுடைய வரலாறே மாறிவிட்டது.
திசை மாறி.
நீங்கள் பார்க்க போனால் தமிழ்நாட்டுக்கு இந்த நே நிலை ஏன் வந்தது? நீங்கள் அதை சிந்திக்க வேண்டும். அதாவது திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யாரானாலும் தமிழ் வாழ்க என்கிறார்கள், தமிழர்கள் வாழ்க என்கிறார்கள், தமிழ்நாடு வாழ்க என்கிறார்கள். ஆனால் அதற்கு எதிராக செயல்படுகிறார்கள்.
ஓ, பேசுவது ஒன்று, செய்வது ஒன்று.
இவர்கள் தமிழுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக இருந்திருந்தார்கள் என்றால் தமிழ் மக்கள் விழித்துக் கொண்டிருப்பார்கள்.
ஏ,
இவர்கள் அண்ணாதுரையிலிருந்து பெரியாரிலிருந்து எல்லாருமே கையாண்ட முறை என்பது தமிழர்களை போற்றி, தமிழர்களை ஐஸ் வைத்து அப்படியே ஏமாற்றி ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்கிறார்கள்.
தமிழ் தமிழர் என்பதெல்லாமே தங்கள் பிழைப்பதற்கு தான்.
அம்மா பிழைப்பதற்குத்தான் அதை வைத்துக் கொள்ளுகிறார்கள்.
ஓ ஓ
ஆகையினாலதான் நாம் dravidam தீது என்று சொல்லுகிறோம்.
என்ன நேயர்களே, அருமையான ஒரு நேர்காணலை நாம் இப்பொழுது கண்டோம். dravidam தீது என்பதனுடைய அடுத்த தொடரில் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிதியோன் செல்லமுத்து. நன்றி நேயர்களே.